ஓம் சக்தி. உயிர்களுக்கெல்லாம் உயிராக ஒளிரும் இறைவனை நம்மால் ஏன் உணர முடியவில்லை? உயிரிலே கலந்து நிற்கும் அந்த ஒரு பொருளை நாம் ஏன் எளிதில் காண முடியவில்லை? நம் இருதயம் நிமிடத்திற்கு 75லிருந்து 80 தடவை துடிக்கிறது. கரிமில வாயு கலந்த நம் இரத்தம் பிராணவாயுவால் சுத்தப்படுத்தப்படுகிறது. இரத்த குழாய்கள் வழியாக நம் உடல் முழுவதும் இரத்தம் பரவுகின்றது. இன்னும் நாம் உண்ட உணவை செரிக்க செய்வது, உயிர் சத்துக்களை உறிஞ்சுவது, உடம்பிலுள்ள கழிவுப் பொருட்களை அகற்றுவது போன்ற வேலைகள் இடைவிடாமல் நம் உடம்பிலே நடக்கின்றன. அதற்கென்று உட்கருவில் வேலை செய்தபடி இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் தினம் தினம் உணர்ந்து பார்க்கிறோமா? பரம்பொருளாக இருக்கின்ற உடலின் உட்கருவில் இயங்குவதையே நம்மால் உணர முடியவில்லை. இந்த லட்சணத்தில் நுண்பொருளான இறைமை நம் உள்ளத்தில் ஒளிர்வதை நாம் எப்படி எளிதில் உணர முடியும்? இறைவனே, நீ என் உடலாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி என் உள்ளத்தில் உரைகின்றாய். நல்லது எது தீயது எது என்று காட்டிக்கொண்டு நிற்கின்றாய். ஆயினும் நான் உன்னை அறிவதில்லை என்கிறார் திருநாவுக்கரசர். நாம் அறியாமலே நம்முள் நிற்கிறது இறைமை. எனவே இறைவனை மனத்துள் நிற்கும் மாயன் என்கிறார் நாவுக்கரசர். சித்தம் அறியாதபடி சித்தத்திலே நின்று விளங்கும் ஒளி வடிவான இறைவன் என்கிறார் தாயுமானவர். அன்பர்கள் உள்ளத்திலே மறைந்து நிற்கும் கள்வன் என்கிறார் மாணிக்க வாசகர். பாலிலே நெய் எவ்வாறு கலந்து இருக்கிறதோ அவ்வாறே நம் இதயத்திலே இறைமை கலந்து விளங்குகிறது என்கிறது சுவேதாஸ்வர உபநிடதம். இறைவன் எல்லோருடைய உள்ளத்திலும் ஒளிர்கின்றான் என்பது சரி. அத்தகையவனை நாம் ஏன் உணர்வதில்லை? அதற்கு மாணிக்க வாசகர் கூறுகிறார், ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே, எப்போதும் இடைவிடாமல் நினைத்து கொண்டே இருக்கிறார்களே, அவர்கள் உள்ளத்தில் உணரும்படியாக இருக்கிறான் இறைவன். அப்படி நினைக்காமல் கிடப்பவர்கள் உள்ளத்திலே ஒளிந்து கிடக்கின்றான் இறைவன். அவர்களிடம் இறைமை ஒளி இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் அது ஒளிந்து கிடக்கின்றது. எல்லோருடைய ஆன்மாவாக இருக்கிறேன் என்றாலே அன்னை, அதன் மூலம் அவள் பரத்துவம் புலப்படுகிறது. ஓம் சக்தி. ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டுமே என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். கயிற்றில் கட்டப்பட்ட கன்று தாய் பசுவை பார்த்ததும் அம்மா என்று அழைத்து தன் ஆவலை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த பசு ஓடி வந்து கன்றுக்கு பால் கொடுத்து மகிழ்கிறது. தாயை அடைந்த கன்றும் மகிழ்கிறது. கன்றை நாடி வந்த பசுவும் மகிழ்கிறது. அதுபோல நீங்கள் பந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் ஆன்மீகம் என்ற கொட்டிலில் அடைப்பட்டு இருக்கின்றீர்கள். தொலை தூரத்தில் நான் இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அம்மா என்று அழைத்தால் நானும் ஓடி வந்து உங்களை அரவணைப்பேன். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. அணுவுக்குள் அணுவாக இருந்து கொண்டுதான் நான் இங்கே ஆன்மீகம் வளர்த்து வருகிறேன். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.